கமலஹாசனுடைய ப்ரெஸ் மீட்டில் அவருடைய முகத்திலே கோவம் தெரிஞ்சிச்சு. அதை நீங்கள் பார்த்தீங்களா? அந்த நிருபர் கேட்குறாரு, என்ன சார் வேறு யார் சார் டேரக்டாக வர போகிறாரு, என்ன சார் பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது மறுபடியும் சுந்தர்சி இந்த ப்ராஜெக்டில் இணைவாருங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கும்போது கமல் பார்த்தீங்களா, அவர் அவருடைய கருத்தை சொல்லிவிட்டார் அப்படிங்கிறதை வந்து கமல் வந்து கோபமாக சொல்கிறத பார்த்துருப்பீங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கமல் சொல்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட், அதை கரெக்டாக அண்டர்லைன் பண்ணி பார்த்தீங்கன்னா, அவருக்கு பிடிக்கும் வரை கதை கேட்டுக்கொண்டே இருப்போம் அப்படிங்கிறார். அதாவது ரஜினிக்கு பிடிக்கும் வரை கதை கேட்டுக்கொண்டே இருப்போம் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். நம்ம 2 நாளைக்கு முன்னாடி என்ன பேசியிருந்தோம்னா, ரஜினிக்கு வந்து சுந்தர்சி வந்து 3 கதை சொன்னார், 3மே ரஜினி பிடிக்கலன்னு சொல்லிட்டாரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கதைகள் வந்து ட்ரெண்டில் இல்லை அப்படின்னு ஒரு டிஸ்கஷன்ஸ் வந்து ரஜினிக்கும் சுந்தர்சிக்கும் போயிருக்கு. ஸோ ட்ரெண்டுனா என்ன சார் அப்படின்னு சுந்தர்சி கேட்கும்போது ரஜினி வந்து எந்த டேரக்டர் பேரையும் குறிப்பிட்டு சொல்லலை, ஆனால் சில படங்களை வந்து ரெஃபரன்ஸாக சொல்லியிருக்கார். இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்கிற சில படங்களை ரெஃபரன்ஸாக சொல்லி அந்த படம் அந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி, ஆமாம் படத்தை சொன்னால் டேரக்டர் சொன்ன மாதிரி தானே.
படத்தை சொல்றதுனாவே.